அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நீங்கள் பேசலாம். இந்த நாள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, திருத்தியை திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். அதாவது சுக்கிர கர்மான்னு சொல்லுவோம், இல்லை சந்திர கர்மான்னு சொல்லுவோம். இது ரெண்டுத்தையும் இன்டர் கனெக்ட் ஆயிருக்கக்கூடிய ராசி லக்னங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபம் ஒன்று, துலாம் ஒன்று, தனுசு ஒன்று. இந்த மூணுக்குமே எது நடந்தாலும் திடீர்னு தான் நடக்கும். பெண்களால் நடக்கும், காசு பணத்தால் நடக்கும், சந்தோஷத்தினால் நடக்கும். அதே மாதிரி கெட்டதும் அதனால தான் நடக்கும். ஸோ இன்றைய நாள் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அவசியம் இல்லாமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது, தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மன நிம்மதி கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் இன்றைய நாள் விமான பயணம் மேற்கொள்வீங்க. நிறைய பேருக்கு இன்றைய நாள் எதிர்பாராத வேறு ஒரு மொழி மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஆதரவு கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கு வருவதற்கான பாக்கியம் ஏற்படும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம். ரொம்ப முக்கியமான விஷயம், விலையுயர்ந்த பொருட்களை மாற்றக்கூடிய பிராப்தமும் உண்டாகக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களை ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி காரியத்தை கரெக்டாக முடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. அந்த காரியமே வேணும்னு டிஸ்டர்பன் பண்ணுற மாதிரி யாரோ ஒரு லேடிஸ் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு லேடியாக இருக்கலாம். சரி, லேடிஸ் உடனே தப்பாக எடுத்துக்கூடாது. ரியாலிட்டி என்னன்னா, பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது விலை உயர்ந்த பொருட்களாகவும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி லேடிஸும் இந்த நாள் கொஞ்சம் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். மெயினாக சளி தொந்தரவுகள் மாதிரி விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு வயிறு பிரச்சனை கொடுக்கலாம், அஜீரண கோளாறுகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கவனம் தேவை. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப ஏங்கின்னு இருந்திருப்பீங்க, இது எனக்கு எப்போ நடக்கும்னு நிறைய வெயிட்டும் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் ஸ்டார்ட்னு சொல்லலாம். இன்றைய நாள் ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ஒரு நம்பிக்கை உருவாகும். நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக கைகூடும். மிகப்பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். புதிய விஷயங்களுக்காக இன்றைய நாள் ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஆனால் வாழ்க்கை துணையோடைய சப்போர்ட்டில் இருக்கணும். இன்னும் நீங்கள் யாரை ரொம்ப லக்குன்னு ஃபேவர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நபர்களுடைய ஒரு சின்ன ஒரு ஆதரவோடு நீங்கள் இந்த நாள் ஆரம்பிச்சிங்கன்னா ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் குங்கும நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அடமன்சிங்கிறது கம்மி பண்ணிக்கிறது நல்லது. எதுக்காகவும் நம்ம சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும்னு இல்லாமல் மற்றவங்களுடைய மைண்டில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது. எல்லாத்தையுமே கைகூடக்கூடிய அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணுவோம். அதில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்து அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். நெஞ்சு சளி ஒரு சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். மற்றபடி பயணங்களில் ரொம்ப முக்கியமான நட்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம். இந்த நாள் பேசிக்கலாக பெண்கள் படு சந்தோஷமா இருப்பீங்க. எந்த விஷயத்தை ஆரம்பிச்சாலும் ரொம்ப பிரம்மாண்டமாக பிளான் பண்ணுவீங்க. அது பிளான் பண்ணுறது ஜெயிப்பீங்க. அதே மாதிரி கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், சந்தோஷத்தை சார்ந்த விஷயம், நல்ல தூக்கம், இந்த அஞ்சுமே நல்லா நடக்கும். நல்லா செலவு பண்ணுவீங்க. காசு பணம் வருமானம் இந்த நாள் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்னு சொல்லலாம். முக்கியமான வழிபாடுகளில் வாராகி அம்மன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் மிக ஏற்றத்தை கொடுக்கும். அவசியம் இல்லாமல் சின்ன சங்கடங்கள்லேருந்து வெளியே வரணும். சில பேர் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே வருவாங்க. அவங்களை நீட்டாக தவிர்த்து சிரிச்சுட்டே நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்கள் நல்லா வரும்னு சொல்லலாம். நீங்கள் வாயை திறந்து ஒரு விஷயத்தை பேசுனீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி நடந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது பெறுவது ஏற்றத்தை கொடுக்கும். பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். ஆனால் சந்தோஷம் மிக அதிகமாக ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் வணங்கிக்க வேண்டுங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காசு பணம் செலவு பண்ணுவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, சுவையான விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி பெண்களும் உங்கள் சந்தோஷம், அழகு, புகழ் இதுலாம் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நல்லா ட்ராவல் பண்ணுறது, நல்லா தூங்குறது, அதாவது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிராவல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய கா காசு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதே புத்திசாலித்தனத்தை காசு பணம் வாங்குறதுக்காக செலவு பண்ணுவீங்களான்னு கிடையாது கிடையாது. இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம செலவு பண்ணுற மாதிரி தான் வருங்கிறது தான் உண்மை. இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் ஏற்றங்கள் காண வேண்டும், பெரிய அளவுக்கு வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் அம்மன் தெய்வம். அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். மன நம் நிம்மதி இருக்கும். இன்ட்யூஷன் பவருங்கிறது மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வரக்கூடிய தாட்ஸ் தான் நேரடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணம் செய்வது அப்படிங்கிறது இந்த நாள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு அதாவது பெண்கள் மூலியமாக ரொம்ப முக்கியமான ஒரு அன்பளிப்புகள் வாங்கிக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் அதன் மூலியமாக நல்லது. நிறைய பேருக்கு வெச்சல வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கலாம். இன்னொன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது மிக சிரேஷ்டமான விஷயமா இருக்கிறது. இந்த நாள் வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே திறன்பட ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையாக இருக்குது இந்த டைம் பீரியட். வந்து பொதுவாகவே கும்பத்துக்கு யோகம்னா யோகம், அந்த அளவுக்கு யோகம். இந்த மாதிரி நாட்களில் தன பிராப்தம் நல்லா இருக்கும், கைகூடி வரும். எப்பெல்லாம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்துக்கு இந்த நட்சத்திரம் ஓடின்னு இருக்கோ அந்த நாளில் பொதுவாக வந்து அன்பளிப்புகள் வரும். எதிர்பாராத அன்பளிப்புகள் வரலாம். ஒரு சில பேருக்கு புதுசாக ஏதாவது ட்ரெஸ் வாங்குவீங்க. சில பேருக்கு நம்ம நினைக்கிறதோட ஒரு பன்மடங்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படலாம். எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைமிங் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்ம நினைக்கிறது ஒன்று, நினைக்கிறது ஒன்று, எல்லாமே தள்ளி தள்ளி போயின்னு இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் வேலைகளில் ஒரு பயணம் இருக்கலாம். நீங்கள் எந்த வேலைகள் இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு நபராக மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அதுவும் பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த நாள் வந்து எந்த வேலைகள் இருந்தாலும் சரி பயணங்கள் அதிகமாக இருக்கலாம். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்க்கலாம். சில பேர் வந்து டிக்கெட்ஸ் போடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். முழுக்க முழுக்க சந்தோஷம் திருப்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க இல்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.